வணக்கம். இன்றும் Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. Thoovanam உங்களை மகிழ்விக்கும் அம்சங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கும் களம் அமைத்து தருகிறது என்ற இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு தான் இன்றும் உங்களை சந்திக்கிறது. அந்த அம்சங்களுக்குள் நுழைவதற்கு முன் வழமை போல் ஓரிரு நொடிகள் உங்களோடு. பொதுவாக கவிஞர்கள் என்று சொன்னால், புலவர்கள் என்று சொன்னால் எதையும் மிகைப்படுத்தி சொல்லுகின்ற போது அது அவர்களுடைய புலமை என்று சொல்கிறோம். நிலவு போன்ற முகம், அப்படி இப்படி என்று அவர்கள் வர்ணிக்கின்ற போது அது உயர்வு நவிற்சி அணி என்று புகழுகிறோம். ஆனால் சக மனிதன் ஏதாவது ஒன்றை பெருமையாக சொல்லிவிட்டால் அது நமக்கு பொறுப்பதில்லை. இவர் என்ன ஒரேடியாக பெருமை அடிக்கிறார் என்று சொல்வோம் இல்லையா? அது மனித இயல்பு. சிலர் அப்படி பெருமையாக சொல்லுகின்ற போது இன்னும் சிலர் அதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் சில நேரம் சகிக்க முடியாமல் எதையும் சொல்வதுண்டு. ஒரு குட்டி கதை, நகைச்சுவையை கதையும் கூட. ஒருவர் தன் நாட்டைச் சேர்ந்தவர் தான் இன்னொரு ஊரைச் சேர்ந்தவரை சந்திக்கிறார். தன்னுடைய ஊரை மிகவும் புகழ்கிறார். எங்க ஊர்ல ரொம்ப உயரமா இருக்கும் இந்த கட்டிடங்கள், அதாவது வானத்தை தொடும் என்று சொன்னதும் கேட்டுக்கொண்டிருப்பவர் வானத்தை தொடுமா என்றதும் இவர் இல்லை இல்லை அதற்கு கொஞ்சம் கீழே என்று சொல்வார். இன்னும் ஒரு கட்டிடத்தின் பெயரை சொல்லி அது கிட்டத்தட்ட முகிலை தொட்டுவிடும் என்பாராம். முகிலையா என்று இவர் கேட்டதும் இல்லை இல்லை அதற்கு கொஞ்சம் கீழே. இன்னும் ஒரு கட்டிடத்தின் பெயரை சொல்லி அது நிலவையே தொடும் அளவுக்கு இருக்கும். இவர் நிலவையே தொடுமா என்றதும் அவர் இல்லை இல்லை கொஞ்சம் கீழே என்று சொல்வாராம். இவரால் பொறுக்க முடியவில்லை. இவர் என்ன இப்படி பெருமை அடித்துக் கொள்கிறார், பெருமைக்கும் ஒரு அளவு இருக்கிறது தானே என்று யோசித்தவர் சட்டென்று சொன்னாராம், உங்களுக்கு தெரியுமா, எங்க ஊர்ல எல்லாருமே மூக்கில தான் தேநீர் குடிப்பாங்க, மூக்கில தான் தேத்தண்ணி குடிப்பாங்க என்று சொன்னாராம். உடனே அவர் ஆச்சரியமாக மூக்கிலையா என்று கேட்டவுடன் இவர் சொன்னாராம், இல்லை இல்லை அதற்கு கொஞ்சம் கீழே என்று. இப்படி பெருமையாக சொல்பவர்களே அவர்களுடைய பெருமையை மட்டம் தட்டுவதற்காக பேசத் தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் பலவிதமான அனுபவங்கள் அனுபவங்கள் தான் நமக்கு சிறந்த ஆசானாக இருக்கின்றன என்று நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த அனுபவங்கள் எல்லாமே ஒரு படைப்பாளிக்கு ஏற்படுகின்ற போது அவை சிறந்த படைப்புகளாக, கவிதைகளாக, கதைகளாக, நாவல்களாக இன்னும் ஒவ்வொரு விதமான பரிமாணத்திலே எங்களை வந்து சேருகிறது. அத்தகு படைப்பாளிகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பட்டறைக்கு இப்போது நாம் உங்களை அழைத்துச் செல்கிறோம்.
இன்று தன்னுடைய அனுபவ பகிர்வின் மூலம் உங்களுக்கு ஒரு பயிற்சியை தருவதற்காக கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார். நீங்கள் முகா என்று நன்கு அறிந்த கவிஞர் முஹாஜிரின். இவர் ஒரு ஆசிரியர், சமூக சேவையாளர். அவர் தன்னுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராகிறார். வணக்கம் முஹாஜிரின்.
வணக்கம் நாகூர்சனி அக்கா. வணக்கம் வசந்தம் தொலைக்காட்சி ரசிகர்களே.
இன்று உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். சாதிக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு நீங்கள் இலக்கிய உலகத்துக்குள் ஒரு அங்கத்தவராகி இருக்கிறீர்கள். இந்த இலக்கிய உலகுக்குள் முதலாவதாக நீங்கள் ஒரு கவிஞனாகத்தான் அறிமுகமாகி இருக்கிறீர்கள். கவிதைகள் எழுத வேண்டும், கவிதைகள் படைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் உங்களுக்கு எப்போது துளிர்த்தது? இதற்கு யாராவது ஊக்குவிப்பாக இருந்தார்களா அல்லது உங்கள் முயற்சி தானா?
ஆம், இந்த கவிதை உலகைக்குள்ளே நான் வருவதற்கு முதலிலே நான் உயர்தரம் படித்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே எனக்குள் வாசிப்பு பழக்கம் அதிகமாக இருந்தது. அந்த வாசிப்பு பழக்கத்திலே ஈடுபட்டிருந்த நான் அந்த அந்த காலத்திலே பத்திரிகைகளிலே வெளியான கவிதைகள், கட்டுரைகளை வாசிப்பதிலே ஈடுபாடு காட்டியவனாக அந்த வாசிப்பிலே ஆர்வத்தை காட்டிய போது கவிதைகளின் பால் நான் ஈர்க்கப்பட்டேன்.
ஆஹா.
அந்த ஈர்ப் ஈர்ப்பின் காரணமாக கவிதை படைக்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள் தோன்றியது. அப்பொழுதிருந்தே நான் கவிதைகளை எழுதுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு கவிதைகளை படைத்தேன். எழுதி வந்த கவிதைகளை தொடர்ச்சியாக பத்திரிகைகளுக்கு அனுப்பி வந்தேன். அதை என்னுடைய கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலே எனது முதல் கவிதை பிரசுரமானது. அப்பொழுதிருந்து எனது இலக்கிய பயணம் தொடங்கியது. நான் கவிதையினுடைய ரசிகனாக மட்டுமல்லாமல் கவிதையை படைக்கக்கூடிய ஒருவனாக மாற கிடைத்தமேட்டு நான் சந்தோஷமடைந்தேன்.
ம்
அவ்வாறு தான் என்னுடைய கவிதை பிரவேசம் நிகழ்ந்தது.
முஹாஜிரின், நீங்கள் கவிதைகளை படைக்கின்ற நேரம், படித்ததுதான் உங்களுக்கு உங்களை ஒரு படைப்பாளியாக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்து சக்தியாக இருந்தது என்று சொன்னீர்கள். யாருடைய கவிதைகளை நீங்கள் அதிகமாக விரும்பி படிப்பீர்கள்?
கூடுதலாக அந்த காலத்திலே பத்திரிகைகள் வெளிவந்த எல்லா கவிஞர்களுடைய கவிதைகளையும் எனக்கு படிக்கக்கூடிய விருப்பம் கிடைத்தது. அந்த கவிதையினுடைய ஓட்டமும் கவிதையினுடைய அந்த விசாலத்தன்மைகளும் என்னை கவர்ந்திருந்தமையால் நான் எல்லா கவிஞர்களுடைய கவிதைகளையும் வாசிப்பது அதிகம்.
ம்
குறிப்பாக இந்திய கவிஞர்களான மு மேத்தா, வைரமுத்து போன்ற கவிஞர்களுடைய கவிதைகளை படிப்பது மட்டுமில்லாமல் இலங்கை கவிஞர்களுடைய கவிதைகளையும் ஆர்வத்தோடு நான் படித்து வந்திருக்கிறேன்.
ம்
அதனால் நான் கூடுதலாக கவிதையின்பால் ஈர்க்கப்பட்டேன். அந்த கவிதையினுடைய மொழியும் நயமும் அதனுடைய ஈர்ப்பும் என்னை வெகுவாக கவர்ந்தது.
நீங்கள் அப்போது எழுத தொடங்கிய நேரத்திலே எது உங்களுடைய கருவாக, கவிதைக்கு கருவாக இருக்கும்?
எழுதிய தொடங்கிய காலப்பகுதிகளிலே குறிப்பாக என்னுடைய சமயம் சார்ந்த விடயங்கள் கருவாக இருந்தது. காலப்போக்கிலே காதல் வெளிப்பாடுகள் அந்த கவிதையிலே வரத் தொடங்கின.
ம்.
என்னுடைய வாலிப பருவமாக இருந்த கால காரணத்தினால் அந்த காதல் உணர்வுகளும் என்னுடைய கவிதையிலே வெளிப்படத் துவங்கியது. பிற்காலத்திலே அதிகமாக சமூகம், அரசியல், போர்க்கால இலங்கையினுடைய போர்க்கால சூழல், இவ்வாறான விடயங்களை என்னுடைய கவிதைக்குள்ளே நான் உள்ளடக்கமாக ஆக்கியிருந்தேன்.
சமூகம். ம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கவிதைகளை படைத்த பின், எழுதிய பின் மூத்த படைப்பாளிகள், மூத்த கவிஞர்கள், ஆசிரியர்கள் இவர்களிடம் காண்பித்ததுண்டா, அல்லது பத்திரிகை தான், பத்திரிகையில் வெளிவந்ததுதான் அங்கீகாரமாக நீங்கள் கருதினீர்களா?
நான் என்னுடைய கவிதைகளை நானாக எழுதி பத்திரிகைகளிலே தான் கூடுதலாக அனுப்பியிருந்தேன்.
ம்.
பத்திரிகையின் மூலமாக அப்போது தினகரனிலே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியிலே எம்எச்எம் சம்ஸ் அவர்கள் புதுப்புனல் என்ற ஒரு கவிதை பக்கத்திலே சனிக்கிழமை தோறும் வெளிவந்த அந்த ப இதற்கு நான் என்னுடைய கவிதைகளை அனுப்பி கொண்டிருந்தேன்.
ம். ஆஹா.
அதிலே அவர் என்னுடைய கவிதைகளை எடுத்து பிரசுரிப்பதிலே ஆர்வம் காட்டினார்.
ம்.
ஏனென்றால் நான் ஒரு திறமையாக கவிதை எழுதுவதாக அவர் என்னோடு தொலைபேசியில் கூட எடுத்து கூறியிருக்கிறார்.
கூறியிருக்கிறது.
அவ்வாறான பத்திரிகை வாயிலாக எனக்கு அங்கீகாரம் கிடைத்த போது நான் தொடர் தேர்ச்சியாக தினகரனிலும் தினகரன் வாரமஞ்சிலும் ஏனைய தேசிய நாளில் நாளிதழ்களிலும் எழுதக்கூடிய ஆற்றலும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. நான் அதனூடாக வளர்ந்து சென்றேன். பிற்காலத்திலே மூத்த கவிஞர்களாக எங்கள் பிரதேசத்தில் இருக்கின்ற கலாபூஷணம் ஆசுகவி அன்புடின், கலாபூஷணம் பாயந்தல் பாலமுனை பாருக் ஆகியோர் என்னுடைய கவிதைகளை என்னை பார்த்து என்னை பாராட்டுவார்கள், என்னை ஊக்குவித்திருக்கிறார்கள்.
இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஊக்குவி ஊக்க மாத்திரையாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆமாம்,
முஹாஜிரின், கவிதையோடு மட்டும் நின்று விட்டீர்களா? இந்த முத்தமிழிலே கவிதை மட்டும்தான் உங்களை கவர்ந்ததா?
என்னுடைய இலக்கிய பயணத்திலே கவிதைகளில் தான் நான் அதிகமாக எழுதியிருக்கிறேன். ஆனால் இது தவிர ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கால அந்த அதற்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே மேடை நாடகங்கள் எழுதி தயாரித்து அவற்றை இயக்கி நடிப்பதிலும் அவற்றை இயக்குவதிலும் நாங்கள் ஆர்வத்தோடு ஈடுபட்டிருக்கிறோம்.
ஆஹா.
எங்களுடைய கிராமத்திலே பெருநாள் காலங்கள் அல்லது விழாக்கள் நடைபெறுகின்ற போது அவ்வாறான மேடை நாடகங்களை மேடையேற்றி ரசிகர்கள் மத்தியிலே அவற்றை நாங்கள் நடித்து காட்டியிருக்கிறோம்.
ம். ஆஹா.
இது தவிர சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
அவற்றில் ஒரு சிறுகதை பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது.
ம்.
தொடர்ந்தும் எழுதக்கூடிய ஆர்வம் இருந்தது. ஆனால் நேரமின்மை காரணமாக அவற்றில் நான் ஈடுபடவில்லை. அது தவிர பத்திரிகைகளிலே கட்டுரைகள் எழுதி வருகிறேன்.
ஆஹா.
நான் ஒரு ஊடகவியலாளராகவும் செயற்பட்டு கொண்டிருப்பதனால் என்னால் தொடர்ச்சியாக பத்திரிகைகளை கட்டுரைகள் எழுத முடிகிறது. அதே போன்று கவிதையிலே தான் நான் கூடுதலான ஈடுபாடு காட்டி வந்தேன்.
நாடகம் பற்றி சொன்னீர்கள். அந்த நாடகங்கள் எல்லாம் நீங்கள் நடிப்பீர்கள்.
நடிப்பீர்கள்
நாடகங்கள் எல்லாம் சமூக நாடகங்களாகத்தான் இருக்கும்.
இருக்கும்.
ம்.
வாழ்க்கையை போராட்டம், தப்பு கணக்கு, இப்படியான சில தலைப்புகளிலே நாங்கள் நாடகங்களை இயக்கி
ம். நாங்கள் என்று சொல்லும்போது உங்களுடைய நண்பர்களா, அல்லது இலக்கிய வட்டம் அப்படி ஏதாவது சங்கங்கள் ஏதும் அமைத்திருக்கிறீர்களா?
நாங்கள் ஒரு பொதுவாக நான் என்று கதைப்பது நான் குறைவு.
ம்.
நாங்கள் என்று சொல்கின்ற போது என்னுடன் சேர்ந்து சில நண்பர்கள் இயங்கி பிரதானமாக நான் அதிலே ஒரு பாத்திரமாக இருந்தாலும் என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அந்த காலத்திலே நாங்கள் ஒரு குழுவாக இயங்கினோம்.
ஆ. ஆ.
பிற்காலத்திலே நடிக்கக்கூடியவர்களையும் இந்த ஈடுபாடு காட்டக்கூடிய சிறு வயது பிரிவினரையும் நாங்கள் ஈர்க்கக்கூடிய அல்லது எடுக்கக்கூடிய சாத்தியங்கள் இந்த ந நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாகவும் ஏனைய திசைகளிலே பிள்ளைகளும் மாணவர்களும் மாறிய காரணத்தினாலும் இந்த கலையின் பால் அல்லது நாடகம் இவ்வாறான கலைகளின் பால் ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு அவர்களை ஈடுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த குழுவாக நாங்கள் நண்பர்கள் வட்டம் சேர்ந்து இவ்வாறான நிகழ்ச்சிகளை செய்வது வழக்கம்.
ம்ஹும். இந்த இலக்கியத்திலே படைப்பிலே மிகுந்த ஈடுபாடு கொண்ட நீங்கள் நண்பர்களும் சேர்ந்திருந்தார்கள் என்று சொன்னீர்கள். நாடகத்தில் பங்களித்தது போல இந்த மாதிரியான இளையவர்களை ஈர்க்கின்ற, இளையவர்களுக்கு ஒரு பயிற்சி வழங்குகின்ற மாதிரியான இலக்கிய கழகங்கள் அல்லது குழாம் இப்படி ஏதாவது சங்கங்கள் என்று நீங்கள் அமைக்கவில்லையா? ஏனென்றால் சிலர் குறிப்பிட்ட காலத்துக்கு மாதம் ஒரு முறையோ அல்லது பௌர்ணமிகளிலோ இப்படி ஏதாவது ஒரு காலத்தில், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர்கள் இந்த மாதிரியாக இணைந்து, அதாவது கவிஞர்கள் இணைந்து பட்டறைகளையோ அல்லது இப்படி இளையவர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலோ சில செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். எங்களுக்கு நாங்கள் சந்தித்த கவிஞர்கள், படைப்பாளிகள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்த போது நாங்கள் அறிந்து கொண்டவை இவை. இந்த மாதிரியான ஈடுபாடு செயற்பாடுகள் இருந்திருக்கின்றனவா அல்லது இப்போது இருக்கின்றனவா?
உண்மையில் நாங்கள் அந்த க கலைக்கென்று சொல்லி கழகங்கள் வைத்திருக்கவில்லை. ஆனால் நான் சமூக சேவை நிறுவனங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவன்.
ஆஹா.
சமூக சேவை நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளிலிருந்து அதை வழிநடத்துவேன் என்ற வகையில் எங்களுடைய கிராமத்திலே இருந்த சமூக சேவை நிறுவனங்கள் ஊடாக நாங்கள் வருடாந்தம் திருவிழாக்கள் அல்லது பெருநாள் காலங்களிலே ஒவ்வொரு வருடமும் நாடகங்களையும் கலை நிகழ்ச்சிகளையும் வினோத விளையாட்டுகள் பாரம்பரிய நிகழ்ச்சிகளை செய்து அவற்றை செய்து வருவது வழக்கம்.
ம்.
அவ்வாறான கழகங்கள் அமைப்புகள் ஊடாக நாங்கள் நிறைய கலை நிகழ்ச்சிகள், நாடகங்கள், இவ்வாறான பாரம்பரிய விளையாட்டுகள் போன்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்து வந்திருக்கிறோம். அதன்பால் நாங்கள் சிறுவர்களையும் இளைய பரம்பரையினரையும் அதற்குள் நாங்கள் ஒவ்வொரு பாத்திரங்களை கொடுத்து ஒவ்வொரு பரம்பரையினராக சேர்த்து நாங்கள் நடிப்பதிலே அவர்களை வளப்படுத்துவதில் ஈடுபட்டிருக்கிறோம்.
ம்ஹும். உங்களுடைய இந்த கவிதை படைக்கும் ஆர்வம், பத்திரிகையிலே உங்கள் கவிதைகள் வரத் தொடங்கிய போது உங்களுடைய பெற்றோரின் வரவேற்பு எப்படி இருந்தது?
உண்மையிலேயே நான் ஒரு கலை குடும்பத்தில் பிறந்தவன் அல்ல. என்னுடைய பெற்ற என்னுடைய தந்தையார் ஒரு மீனவர், என்னுடைய தாயார் ஒரு வீட்டு வீட்டு இல்லத்தரசி.
இல்லத்தரசி.
இவ்வாறு இருந்து இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எனக்குள் எழுந்த வாசிப்பு திறமையின் காரணமாக எழுந்த ஆர்வத்தினால் நான் கவிதை படைப்பதிலே ஈடுபாடு காட்டினேன். ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்கள் இப்பொழுது என்னுடைய சகோதரர்கள் ஒவ்வொருவராக கவிதை எழுதுகின்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். நான் அடிக்கடி கண்டிருக்கிறேன்.
ஆஹா.
என்னுடைய எனக்கு மூன்று சகோதரர்கள் இருக்கிறார்கள், தம்பிமார். அவர்கள் மூன்று பேரும் கவிதை எழுதுவதிலே எழுதி வருகிறார்கள். அவருடைய கவிதை மிகச்சிறப்பாக என்னை விட கவிதை எழுதக்கூடிய சந்தர்ப்பங்களை நான் அவதானித்திருக்கிறேன். அதே போன்று என்னுடைய மனைவியாரும் ஒரு சில கவிதைகளை பத்திரிகைகளை எழுதி வெளியிட்டிருக்கிறார். என்னுடைய ப என்னோடு பழகிய பழக்கத்திலே அந்த கவிதை ஆற்றல் அவர்களுக்குள் வளர்ந்திருக்கிறது, ஏற்பட்டிருக்கிறது.
அந்த விருப்பம் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறது.
அது என்னை என்னை அங்கீகரித்தது அல்லது என்னை வரவேற்றதாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
கடலோரத்து மணல், இது உங்களுடைய கவிதை தொகுப்பு முஹாஜிரின். இந்த கவிதை தொகுப்பிலே சுமார் எத்தனை கவிதைகள் அடங்கி இருக்கின்றன?
இதிலே சுமார் ஐம்பத்தி நாலு கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன.
இந்த இந்த கவிதை தொகுப்பின் வெளியீடு பற்றி சொல்லுங்கள்.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து கவிதை எழுதி வருகின்ற நான் ஒரு தொகுப்பாக கவிதையை வெளிக்கொணர்வதிலே எனக்குள் அவ்வளவு ஆர்வம் இருக்கவில்லை.
ம்
காரணம், நான் என்னுடைய குடும்ப பொருளாதாரம், வாழ்வாதாரம் போன்ற பல சிக்கல்களுக்குள் அன்றைய காலப்பகுதியில் இருந்ததனால் நான் கவிதை துறையிலே அதிக ஈடுபாடு காட்டி அதனை அதிலே வளர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு குறைவாக இருந்தது. இருந்தாலும் என்னை என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், எனது மனைவி, என்னுடைய பெற்றோர்கள், எனது சகோதரர்கள், எனது நண்பர்கள் அடிக்கடி கடந்த பல வருடங்களாக ஒரு தொகுப்பை வெளியிடுங்கள் என்று எல்லோரும் கூறுவார்கள். நீங்கள் நீண்ட காலமாக கவிதை எழுதி கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் உங்களுடைய ஒரு தொகுப்பும் வெளிவரவில்லை, ஆகவே ஒரு தொ ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடுங்கள் என்று அநேகமானவர்கள் என்னை வற்புறுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் நான் என்னுடைய ஆசிரியர் பணியிலே முழுமையாக என்னை அர்ப்பணித்து செயற்படுகின்ற என்ற வகையிலேயும் ஏனைய சமூக சேவை நிறுவனங்களிலே அடிக்கடி நாங்கள் சேவை அந்த அந்த சேவைகளில் ஈடுபட்டு வருகின்ற காரணத்தினால் என்னால் ஒரு தொகுப்பை கொண்டு வர மிகவும் கஷ்டம் இருந்தது. இதன் காரணமாக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவிலே கிழக்கு மாகாண கலாச்சார திணைக்களத்தினால் புத்தகங்களை வெளியிடுவதற்கு ஆக்கங்கள் கோரியிருந்தார்கள்.
ஆஹா.
அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய கவிதைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக நான் கலா கிழக்கு மாகாண கலாச்சார திணைக்களத்துக்கு அனுப்பியிருந்தேன். அவர்கள் என்னுடைய கவிதைகளை தெரிவு செய்து கிழக்கு மாகாண கலாச்சார திணைக்களத்தினால் இந்த புத்தகத்தை கடலோரத்து மணல் என்ற அந்த புத்தகத்தினை அவர்கள் வெளியீடு செய்து தந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முஹாஜிரின், கடலோரத்து மணல் அநேகமாக கவிதை தொகுப்பில் உள்ள ஏதோ ஒரு கவிதையின் தலைப்புத்தான் புத்தகத்துக்கும் தலைப்பாக வரும். ஆனால் உங்களுடைய இந்த கவிதை தொகுப்பில் உள்ள கவிதைகளிலே கடலோரத்து மணல் என்ற தலைப்பிலே ஒரு கவிதையும் இல்லை. இந்த பெயருக்கு என்ன சிறப்பு?
பொதுவாக கவிஞர்கள் எல்லாம் அதிகமானவர்கள் அந்த தலைப்புக்குரிய ஒரு கவிதையை புத்தகத்துக்குள்ளே வைத்து அதை புத்தகத்தின் தலைப்பாக வைப்பார்கள். நான் பொதுவாக கடலோரத்து மணல் என்ற இந்த இந்த வா இந்த தலைப்பை இந்த கவிதை புத்தகத்தில் என்னுடைய எந்த கவிதையிலும் காண முடியாது. இருந்தாலும் இந்த கடலோரத்து மணல் என்ற இந்த பெயரை நான் ஏன் வைக்க வேண்டும் என்று விரும்பினேன் என்றால், கடற்கரை மணல், கடலோரத்து மணல், இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் நீங்கள் வித்தியாசத்தை காணலாம். பொதுவாக கடற்கரை மணல் என்கின்ற போது அங்கே தூசி துகள்கள், சிப்பிகள், ஏனைய பொருட்களை நீங்கள் காணலாம். கடலோரத்து மணல் என்கின்ற போது அங்கே அது ஒரு சுத்தமான மண்ணாக மணலாக நாங்கள் இருப்பதை பார்க்கலாம். இந்த கடலோரத்து மணலை எங்களுடைய வாசலிலே தூவி இருந்தால் அதிலே எங்களுக்குள் ஒரு ஆர்வம், ஒரு விருப்பம், அவற்றில் இருந்து கூடி குழாய் பேசுவதற்கு ஒரு விருப்பம் வரும். அவ்வாறான இந்த கடலோரத்து மணல், நான் எழுதிய கவிதைகளெல்லாம் கடற்கரை மணலாக இருந்தால் அதற்குள்ளே இருந்து எடுத்த ஒரு கடலோரத்து மணலாக இந்த கவிதைகள் அமையும், இந்த கவிதைகள் வெளிவரும் என்று நான் தரம் பார்த்த, நான் எழுதிய கவிதைகளுக்குள்ளே நான் தரம் பார்த்த முக்கியமான கவிதைகள் இந்த தொகுப்பிலே அடங்குவதால் அதை அதை விடுத்தும் நான் ஒரு கடற்கரை பிரதேசத்திலே அண்டி அந்த கடலோரத்து சூழலிலே பிறந்து வளர்ந்தவன் என்கிறது என்ற காரணத்தினாலும் இந்த கடலோரத்து மணல் என்ற பெயரை இந்த கவிதை நூலுக்கு இட்டிருக்கிறேன்.
இதிலே அட இந்த கவிதை தொகுப்பிலே அடங்கி இருக்கின்ற கவிதைகள் எல்லாம் வெவ்வேறு விதமான கருப்பொருளை கொண்டவையா?
ஆமாம், இந்த கவிதை புத்தகத்திலே காதல் உணர்வுகள், அரசியல் நகர்வுகள், போர்ச்சூழல், சமாதான நகர்வுகள் போன்ற எல்லா விடயங்களையும் பேசுகின்ற ஒரு எல்லா கருத்தையும் கொண்ட எல்லா கருத்தோடும் சம்பந்தப்படுகின்ற கவிதைகள் இந்த புத்தகத்திலே அடங்கியிருக்கின்றன.
முஹாஜிரின், இதிலே ஏதாவது ஒரு கவிதையை சொல்ல விரும்புகிறீர்களா? உங்கள் உள்ளத்தை தொட்ட கவிதை
ஆமாம், ஒரு கால என் கவிதை என்ற ஒரு சிறிய கவிதை இதில் இருக்கிறது. என் க ஆமாம்.
ஞாபகத்தில் இருக்கிறதா? ம்
கவிஞர்கள் என்று தம்பட்டம் அடித்தவர்களிடம் ஒரு கவிதையை தரம் பார்க்க சொன்னேன். அவர்கள் கவிஞர்கள் என்று தம்பட்டம் அடித்தவர்களிடம் ஒரு கவிதையை தரம் பார்க்க சொன்னேன். அவர்கள் துப்பி கழித்து விட்டார்கள், எனக்கும் கவிதைக்கும் நெடுந்தூரம் என்று. ஆனால் பின்னர் நாடு தழுவிய போட்டியொன்றில் கவிதை எழுதினேன். அங்கே எனக்கு முதல் பரிசும் பணமுடிச்சும் கிடைத்தது. ஆனால் எதுவுமே வித்தியாசமில்லை நான் எழுதிய கவிதைகள் இரண்டிலுமே.
ம் அந்த கவிதை தான் உங்களை தொட்ட கவிதை.
கவிதை தொட்ட கவிதை
உங்கள் அதான் அது தொட்ட கவிதை என்பதை விட அது உங்கள் உள்ளத்து ஆதங்கம் கவிதையாக வெளிப்பட்டிருக்கிறது.
ஆதங்கம்.
முஹாஜிரின், பாராட்டு சான்றிதழ் ஒன்று இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலே பிரதேச கலாசார விழா அட்டாளை சேனையிலே நடைபெற்றது. இது உங்களுக்கு கிடைத்த பாராட்டு சான்றிதழ். ஏனைய விருதுகள் பற்றி சொல்லுங்கள்.
குறிப்பாக இந்த கவிதை உலகிலே சஞ்சரித்த நான் ஒரு தொகுதி வெளியிடுவதிலேயே ஆர்வம் குறைந்திருந்த எனக்கு போட்டிகளிலே பங்கு பற்றுவதிலே நான் அவ்வளவு விருப்பம் கொள்ளவில்லை.
ம் ஆஹா
போட்டிகளிலே விரு பங்கு பற்றுவதென்பது எனக்கு ஒரு பிடிப்பான விஷயமாக இருக்கவில்லை.
ம்.
ஏனென்றால் கவிதை என்பது உள்ளத்தை தொடுகின்ற அல்லது உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயமாக இருப்பதால் அதிலே போட்டி வைத்து கவிஞர்களை தரம் பிரிப்பதிலே எனக்கு ஈடுபாடு, நான் எனக்கு அதில் பிடிப்பு இல்லை.
ம்.
அதனால் நான் போட்டிகளிலே பங்கு பெற்றவில்லை. இருந்தாலும் நான் ஓரிரு போட்டிகளிலே பங்கு பற்றி அதிலே முதலாம் இரண்டாம் பரிசுகள் பெற்றிருக்கிறேன்.
ம்.
அந்த வகையிலே எனது கவிதைத்துறையையும் கவிதை ஆற்றலையும் அவதானித்த பிரதேச கலாச்சார குழுவினர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பிரதேச கலாச்சார விழாவின் போது சிறந்த இளம் கவிஞருக்கான விருதினை எனக்கு அவர்கள் அப்போது தந்திருந்தார்கள்.
ம்ஹும். உங்களுடைய வானொலி தொலைக்காட்சி அனுபவங்கள்?
குறிப்பாக நான் கவிதை எழுதிய காலப்பகுதியிலே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லீம் சேவைகளுக்கு அடிக்கடி கவிதைகளை எழுதி அனுப்பிய எழுதி அனுப்பியதுண்டு. அவர்கள் அந்த கவிதைகள் வானொலியிலே கூடுதலாக என்னுடைய கவிதைகள் வாசிக்கப்பட்டு ஒலிபரப்பானது உண்டு. அதே போன்று கலை இலக்கிய நிகழ்ச்சிகள், ஏனைய நிகழ்ச்சிகளை நான் பார்த்து மகிழ்ந்து அதில் அதில் ஈடுபாடு கொண்டு அதற்காக ஆக்கங்களை எழுதி அனுப்பிய அனுபவங்கள் எனக்கு நிறைய உண்டு.
ம்ஹும். சரி, இனி உங்களுடைய ஆசிரிய பயிற்சியை பற்றி, ஆசிரிய சேவையை பற்றி பேசலாம். உங்களுக்கு குரு பிரதீபா விருது கூட உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய ஆசிரியர் சேவை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ப பட்டதாரி.
ஆமாம், நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்கப்பட்ட நான் அன்றிலிருந்து ஒரு அர்ப்பணிப்புள்ள ஆசிரியராக, குறிப்பாக பாடசாலையோடே நான் என்னுடைய சேவை காலங்களை இரவு பகலா பாராது நான் மாணவர்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதிலே நான் மும்முரமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே கல்வி அமைச்சினால் வழங்கப்படுகின்ற உயர் தேசிய விருதான குரு பிரதிபா பிரபா என்ற விருது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எனக்கு கிடைத்தது.
குரு பிரதீபா.
அதை நான் ஒரு மகிழ்வாக இந்த இடத்திலே கருதுகிறேன்.
உங்களுடைய முதல் புத்தகம் கடலோரத்து மணல். நீங்கள் சொன்னீர்கள் உங்கள் மனைவி கவிதை எழுத ஆரம்பித்து விட்டார், உங்களுடைய மூன்று சகோதரர்களும் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். ஆக நீங்கள் ஐந்து பேருமாக சேர்ந்து உங்களுடைய ஐந்து பேருடைய கவிதைகளையும் ஒரு புத்தகமாக வெளியிடும் ஆர்வம் உங்களுக்கு இருக்கிறதா, அல்லது இப்போ நாங்கள் சொன்னதை ஒரு ஆலோசனையாக ஏற்று செய்ய போகிறீர்களா?
நிச்சயமாக அதனை செய்யலாம். என்னுடைய சகோதரர்கள், அதே போன்று என்னுடைய மனைவி, ஏனையோர்கள் எழுதுகின்ற, என்னுடைய என்னுடைய குடும்பத்தவர்கள் எழுதுகின்ற எல்லாருடைய பெயரையும் சேர்த்து ஒரு கவிதை நூலை வெளியிடுகின்ற போது அது ஒவ்வொருவருக்கும் எவ்வாறு அந்த இடம் போய் சேரும் என்பதிலே சிக்கல்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒவ்வொருவரும் தனியாக எழுதுகின்ற ஆற்றல்களை கூட்டி அவர்கள் ஒவ்வொருவரும் தனியான நூல்களாக அல்லது தனியான ஆக்கங்களாக அவற்றை வெளியிடுவதற்கு ஆர்வம் இருந்தால் அவற்றை நாங்கள் பரிசோதித்து எதிர்காலத்தில் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு யோசிக்கலாம்.
ம். ம்ஹும். வேறு என்ன இலக்கியம் இந்த படைப்பு வாயிலாக வேறு எதை நீங்கள் இந்த இலக்கிய உலகுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
குறிப்பாக வளர்ந்து வருகின்ற கவிஞர்கள் அல்லது எதிர்காலத்திலே கவிதை எழுத இருக்கின்றவர்கள், கவிதை உலகிலே நீங்கள் விரும்பி நுழைந்தாலும் வாய்ப்புகள் உங்களை தேடி வருவது அரிதாக இருக்கும்.
ம்.
நீங்கள் வாய்ப்புகளை தேடிச் செல்கின்றவர்களாக, வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்கின்றவர்களாக மாற வேண்டும். குறிப்பாக என்னை எடுத்துக்கொண்டால் நான் எந்த வாய்ப்பையும் தேடிச் செல்லாதனால்தான் நான் இரண்டு தசாப்தங்கள் கடந்து ஒரு நூலை வெளியிடுவதற்குரிய நிலையில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன்.
ம்.
ஆகவே வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி வாய்ப்புகளை தேடிச் செல்கின்றவர்களாக, எல்லோருக்கும் வெவ்வேறு பணிகளிலே வெவ்வேறு வேலைகள் இருக்கலாம். இலக்கிய உலகுக்குள் வந்துவிட்டால் அதற்கென்றும் நேரம் எடுத்து அதனோடு செயற்படக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். என்னுடைய அனுபவ ரீதியாக நான் இந்த இலக்கிய பயணத்துக்குள்ளே செலவழித்த காலங்கள் குறைவு குறைவாக இருந்ததனால்தான் நான் இவ்வளவு காலம் கழித்து அந்த தூரமாகி விட்டது.
குறையும். அடைவு தூரமாகிவிட்டது. ம்.
இவ்வளவு காலம் கடந்து இந்த நூலை வெளியிடுகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறேன். ஆகவே எதிர்வரும் காலங்களிலே எழுதுகின்றவர்கள் அல்லது இளைய கவிஞர்கள் உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி மற்றவர்களுடன் மூத்த கவிஞர்கள், ஏனைய கவிஞர்கள், இலக்கிய கூட்டங்கள், ஏனைய விழாக்கள், புத்தக வெளியீடுகளிலே பங்கு பற்றி அதிலே உள்ள அனுபவங்களை பெற்று நீங்கள் தொடர்ச்சியான ப பங்களிப்புகளை படைப்பாளிகளாக மாற வேண்டும், பங்களிப்புகளை வழங்கி படைப்பாளிகளாக மாற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ம். ம். இது தவிர வேறு என்ன நீங்கள் இது தவிர வேறு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள் முஹாஜிரின்?
குறிப்பாக பெருமை என்பது ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடாது.
ம்.
வளர்ந்து வருகின்ற கவிஞர்களாயினும் சரி, வளர்ந்த கவிஞர்களாயினும் சரி, நான் என்ற மமதையுடன் நடப்பதை விட நாங்கள் பணிவோடு நடப்பது மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கும். எல்லா பெருமையும் எல்லா புகழும் படைத்த இறைவனுக்கே சொந்தமானது. அந்த வகையிலே நாங்கள் எப்பொழுதும் எவ்வளவு உயர்ச்சிக்கு சென்றாலும் தன்னடக்கத்தோடு பணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும் சொல்கிறீர்கள். நீங்கள் ஒரு ஆசிரியர்.
கலை
இந்த பண்புகள், சிறந்த பண்புகள் உங்கள் மாணவர்களிடம் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர். மாணவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய இந்த இலக்கியம் சார்ந்த ஈடுபாடு எப்படி இருக்கிறது இன்றைய காலகட்டத்திலே?
குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வெகு தூரம் என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக ஒரு ஒரு பத்திரிகை துணுக்கை எடுத்து வர சொல்லி ஒரு மாணவனிடம் சொன்னால் பத்திரிகையை தேடி அலைகின்ற மாணவர்களாகவே இன்று காணப்படுகிறார்கள்.
ம்.
வீட்டுச் சூழலிலே பத்திரிகை வாசி வாக்கி வாசிக்கின்ற வாங்கி வாசிக்கின்ற பழக்கம் அறவே அற்றுப்போயிருக்கின்ற ஒரு காலமாக இது மாறியிருக்கிறது. குறிப்பாக இந்த ஃபேஸ்புக் என்கின்ற முகப்புத்தகங்களை கூடுதலாக பாவிக்கின்ற இளையவர்களை நாங்கள் காண்கிறோம்.
ம்.
அந்த வகையிலே ஒருவர் எழுதி போட்ட ஒரு பிரதியை கொப்பி பண்ணி எழுது எழுக்கின்றவர்களாக இருக்கிறார்களே தவிர சுயமாக ஆக்கங்களை எழுதி சுயமாக தன்னுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துகின்ற மாணவர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். நாங்கள் வலுக்கட்டாயமாக சில விஷயங்களை சொல்லிக் கொடுத்து இவ்வாறு கவிதை பக்கம் வருகிறது, ஒரு பத்திரிகையிலே இலக்கிய பக்கம் இருக்கிறது, இவ்வாறான விடயங்கள் வருகின்றன என்று சொல்லி கொடுத்தும் சில மாணவர்கள் அக்கறையோடு செய் செய்கின்ற ஒரு சில மாணவர்களை தான் நாங்கள் காணலாம். பொதுவாக இன்றிருக்கின்ற இளைய தலைமுறையினர் இந்த இலக்கிய ஈடுபாட்டிலே மிக ஆர்வம் குறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள்.
மாணவர்களை ஊக்குவிப்பதற்கு அன்றைய காலகட்டங்களிலே மாணவர் மன்றங்கள் இருந்தன. tamil மன்றம், விஞ்ஞான மன்றம் இப்படி இருக்கும். உங்கள் பாடசாலையை பொறுத்தவரை
குறிப்பாக பாடசாலைகளிலே அவ்வாறான மன்றங்கள் காணப்படுவதுண்டு. அதிலே எல்லா பாடசாலையும் இப்பொழுதும் அந்த அவ்வாறான மன்றங்கள் இருக்கிறதான், மாணவ மன்றங்கள், tamil மன்றங்கள், கலை மன்றங்கள் என்று இருக்கின்றன.
ம்
ஆனால் அதனை முன்வந்து செய்கின்ற மாணவர்கள் மிக குறைவு என்று தான் நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த போட்டிகளிலே பங்கெடுத்து நானும் இதிலே வெற்றி பெற வேண்டும் அல்லது நானும் இந்த போட்டி நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கலந்து கொள்கின்ற அல்லது இலக்கிய படைப்புகளை தருகின்ற சுயமாக ஆக்கங்கள் எழுதுகின்ற ஆற்றல் குறைந்த ஆற்றல் உள்ள மாணவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். இதனாலே தான் அந்த மன்றங்கள் செயலிழந்து காணப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. அதற்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர்கள் இருந்தாலும் அவற்றை பாடமாக்க வேண்டும் அல்லது மனநமிட வேண்டும், இவற்றை செய்வதிலே சிக்கல்கள் இருக்கின்றன என்ற சாட்டுப்போக்கான காரணங்கள் அல்லது மாணவர்களுக்கு கூடுதலான பயிற்சிகளை செய்ய வேண்டிய நிர்பந்தம் அல்லது வெளி டியூஷன் கிளாஸ்களுக்கு செல்ல வேண்டிய அந்த நேரம் இல்லாத சிக்கல்கள், இவ்வாறான சில வெளி காரணங்களால் மாணவர்கள் இதிலே ஈடுபாடு காட்டுவதிலே குறைவாக இருக்கிறார்கள்.
உண்மைதான். விளையாட்டு இந்த மாதிரியான கலை இலக்கியங்களில் ஈடுபாடு குறைகின்ற போது மனிதன் இயந்திரத்தனமான ஒரு மனிதனாக ஒருவர் உருவாக்கப்படுகிறார். இது கட்டாயமாக பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். இன்று இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கும் வளர துடிக்கின்ற, தாங்களும் படைப்பாளியாக வேண்டும் என்கின்ற இளைய தலைமுறையை தவிர்த்து பெற்றோருக்கும் கூட நீங்கள் வழங்கிய ஒரு ஆலோசனையாக அது இருக்கும். நிச்சயமாக பெற்றோரும் இந்த விளையாட்டுத்துறை, கலைத்துறையிலே பிள்ளைகளை ஈடுபடுத்த வேண்டும். மிக்க நன்றி முஹாஜிரின். இன்று எங்களுடைய தூவானம் நிகழ்ச்சியிலே பட்டறைக்கு வந்து உங்கள் அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு எங்களுடைய ரசிகர் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நானும் வசந்தம் தொலைக்காட்சி குழுவினருக்கும் தயாரிப்பாளர் அஸ்மின் அவர்களுக்கும் நிகழ்ச்சி தொகுப்பு வழங்கிய நாகபூஷணி அக்கா அவர்களுக்கும் ஏனைய வசந்தம் தொலைக்காட்சி ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இன்று பட்டறைக்கு வருகை தந்தவர் கவிஞர் முகா என்று நீங்கள் நன்கு அறிந்த முஹாஜிரின். அவர் ஒரு ஆசிரியர், சமூக சேவையாளர். நாங்கள் இன்று அவருக்கு விடை கொடுப்போம். நாமும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.